வினோதினி நந்தினுதே இறைவனிய சிரோசினி வாசினி விஷ்ணு விநாசினி விஷ்ணு மன்மத பாணிகளே என் கனிமுகம் கண்டன கற்பக காமினியே ஜெய ஜெய சங்கரி கண்மணி நீ வருவாய். கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய். பல பல பம்பன பறையொளி கூவி கண்மணி நீ சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி இடர் தரு தொல்லை ஈஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி ஜெய ஜெய ஜெயந்தி மங்க. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் மகாலட்சுமியே நம. ஓம் தனலட்சுமியே நம. ஓம் தனலட்சுமியே நம. ஓம் சர்வ துக்க நிவாரணியே நம. ஓம் சர்வ துக்க நிவாரணியே நம. ஓம் சௌபாக்கியலட்சுமியே நம. ஓம் நவகிரக சாலையே நம. ஓம் அலங்கார
பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட நாயகியே நம.
ஓம் பிரம்மாண்ட
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
பொன்னும் மெய்ப்பொருளும் தருவாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
முற்றறிவு ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி.
மூவுலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி.
உலகம் நிறைந்து இருந்தாய் போற்றி.
வரம்பில் இன்ப
இருந்தாய் போற்றி.
இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி.
இயற்கையாய் அருள்ஒளி ஆனாய் போற்றி.
ஈரேல் உலகம் ஈன்றாய் போற்றி.
ஈரேழு உலகம் ஈன்றாய் போற்றி.
பிரளயம் ஆகா பெரியோய் போற்றி.
பிரளயம் ஆகா பெரியோய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரின்ப பெருக்காய் பொழிந்தாய் போற்றி.
பேரருட்கடலாம் பொருளே பொன் தொழ மூத்தோய் போற்றி.
உலகம் தொழ மூத்தோய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
அளவிலா செல்வம் தருவாய் போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி.
ஓமெனும் பொருளாய் உள்ளோய் போற்றி.
ஓமெனும் பொருளாய்
மங்கள நாயகி மாமணி போற்றி.
மங்கள நாயகி மாமணி போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
வளமை நல்கும் வள்ளியே போற்றி.
அறம்வளர் நாயகி அம்மே போற்றி.
அறம்வளர் நாயகி அம்மே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி அம்மையாம் விளக்கே போற்றி.
மின்னொளி பிளம்பா
வளர்ந்தாய் போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தையல் நாயகி தாயே போற்றி.
தொண்டர் அகத்தம தூமணி போற்றி.
தொண்டர் துமணி போற்றி.
முக்க சுடரின் முதல்வி போற்றி.
சுடரின் முதல்வி போற்றி.
ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய்
சூளாமணியே சுடரொளி போற்றி.
இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி.
அறிவிளக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
அறிவிளக்கு அறிவாய் ஆனாய் போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
இல்லக விளக்காம் இறைவி போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
சுடரே விளக்காம் தூயாய் போற்றி.
இடரை களையும் இயல்பினோய் போற்றி.
இடரை களையும் இயல்பினோய் போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி.
ஞானச்சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
ஞானசுடர் விளக்காய் நின்றாய் போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
அருமறை பொருளாம் ஆதி போற்றி.
தூண்டு சுடரனைய ஜோதி போற்றி.
தூண்டு சுடருடைய ஜோதி போற்றி.
ஜோதியே போற்றி சுடரே விளக்கே போற்றி.
போதும் உள்ளொளி விளக்கே போற்றி.
இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி.
விளக்காம் ஜோதி போற்றி போற்றி.
ஒப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி.
உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி.
குணமெனும் அநேக விளக்கே போற்றி.
உணவெனும் அநேக விளக்கே போற்றி.
உள்ள தகனி விளக்கே போற்றி.
தகனி விளக்கே போற்றி.
மடமடும் உணர்னை விளக்கே போற்றி.
மனமெனும் உணர்னை விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
உயிரெனும் திருமயக்கு விளக்கே போற்றி.
இடமடும் ஞானத்தீ நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
நோக்குவார்க்கு எரிகொள் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி.
ஜோதியாய் உணருமாகும் விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
தில்லை பொதுநட விளக்கே போற்றி.
கற்பனை பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி.
இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி.
சேர் இருவினை எரிவாய் போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
அருவே உருவே அருவுரு போற்றி.
நந்தா விளக்கே நாயகி போற்றி.
நந்தா விளக்கே நாயகி போற்றி.
செந்தா மறைத்தாள் தந்தாய் போற்றி.
சிந்தா மறைத்தாள் தந்தாள் போற்றி.
தீப மங்கள
அருள்வாய் போற்றி.
முந்தை வினையை முடிப்போய் போற்றி.
பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி.
அருளே உருவாய் அமர்ந்தோய் போற்றி.
அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
இருநிலை
போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே போற்றி.
ஓங்கார துள்ளொளி விளக்கே உலகமும் ஆனாய் போற்றி.
பொல்லா வினைகள் நல்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
நலன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய் நெறி விளக்குவாய் போற்றி.
விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி.
நலமெல்லாம் உயிர்க்கு போற்றியன் அன்பொழி விளக்கே போற்றி.
போற்றி. போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.
அனைவரும் சூடம் ஏற்றவும். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி மங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய். தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல வீணா நமோ நமோ, தேவ சுந்தரி பாலா நமோ நமோ, அருள் தாராய்.
அப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஐம்பது ரூபாய் பேலன்ஸ்.
காளியம்மன், பகவதி அம்மன், மாரியம்மன் மங்கள விநாயகர் திருக்கோயிலில் மார்கழி மாதம் ஒன்றாம் நாள் தொடங்கி இன்று இருபத்தி ஐந்தாம் நாள் திருவிளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்தி கொண்டிருப்பவர்கள் தெய்வ திரு அழகுமலை ஆராயி அவர்களுடைய மகன் திரு உதயகுமார் மஞ்சுளா, திரு செல்வம் ரேகா, உதயகுமார் மஞ்சுளா அவர்களுடைய மருமகன் சரவணன் சுகன்யா அவர்கள் மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் குடும்பத்தாருக்கு எல்லா வல்ல பெருமானும் காத்து அருள்மாறு அம்மனை வேண்டி பிரார்த்திக்கின்றோம். அவர்களை வாழ்த்தி ஒரு வாழ்த்து பாடலும் பாடுகிறோம்.
ஓங்கி உலகளந்த உத்தமன் பெயர்பாடி நாங்கள் நம் பாவைக்கு சாற்று நீராடினார்.
நாங்கள் நம்பாவைக்கு சாற்று நீர் ஆடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் ஊடுகையிலுகள பூங்குவரை போதில் பொறுவென்ற கண்பொறுப்பர் தேக்காத பூக்கிருந்தி சீற்ற முறை பற்றி வாங்க குளமெடுக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய்.
நீங்கின்ற நாளெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கும் பெருஞ்சன்னல் வீடு அகல பூங்குவளை போதில் பொருவண்டு கம்பருப்ப தேங்காத புக்கிருந்து சீர்த்த முறை பற்றி வாங்க குழல் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தோரோ என்பாவாய். நீங்காத செல்வம் நிறைந்தோரோ என்பாவாய்.
நீங்காத செல்வம் நிறைந்தோரோர் என்பாவாய்.
நீங்காத செல்வம் நிறைந்து.
நீங்காத செல்வம் நிறைந்து.
இருபத்தி ஐந்தாம் நாள் இன்று விளக்கு பூஜையை ஏற்றி நடத்திக் கொண்டிருப்பவர்கள் தெய்வ திரு அழகுமலை ஆராயி அவர்களுடைய மகன்கள் திரு உதயகுமார் மஞ்சுளா, திரு செல்வம் ரேகா, உதயகுமார் மஞ்சுளா அவர்களுடைய மருமகன் திரு சரவணன் சுகன்யா அவர்கள் குடும்பத்தார் மிக சிறப்பாக நடத்திக் கொண்டிருக்கிறார்கள். ஓம் நமச்சிவாய். செங்கையில் மான் தூக்கி சிவந்த மலர் தூக்கி அங்கத்தில் ஒரு பெண்ணை அனுதினமும் தூக்கி எங்கவரும் தேடி கண்டிராத காலை தூக்கி ஆடும் தெய்வமே, எங்கள் ஊரை கை தூக்கி ஆள் தெய்வமே. ஓம் நமச்சிவாய்.